Welcome to Uma Haribabu channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, களி எப்படி ஈஸியாக செய்கிறது அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அரிசி எடுத்திருக்கேன். இது நொய் அரிசி தான் எடுக்கணும். நொய் அரிசி இல்லாட்டி ரவை கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கணுங்கிறதுக்காக இப்போதைக்கு கருப்பு கவுனி நொய் அரிசி எடுத்திருக்கேன். நான் கையில் 3 பிடி எடுத்திருக்கேன். மாவும் அதே மாதிரி கரண்டியில், அந்த கரண்டிலேயே 3 கரண்டி எடுத்திருக்கேன். இந்த டம்ளரில் 3 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அரிசியை கழுவிட்டு வந்துடலாம். இவ்வளோ தான், இது போதும். இதை விட நீங்கள் ரவை இருந்தால் ரவை யூஸ் பண்ணிக்கலாம். நொய் அரிசியாக இருந்தால் நொய் அரிசி யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ முழு அரிசி தான் யூஸ் பண்ணுறேன். அரிசி கழுவி எடுத்து வந்தாச்சு. 3 டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க விடலாம். அரிசி நல்லா வேகணும். அரிசி நல்லா வெந்த உடனே நம்ம வச்சுருக்கிற மாவெல்லாம் கரெக்டாக அளவோடு வச்சுருக்கிறதுனால கரெக்டான பதத்தில் வரும். தண்ணி ஊற்றியாச்சு 3 டம்ளர். நல்லா வேகணும். எந்த அளவுக்கு அந்த அரிசி வெந்திருக்கோ அந்த அளவுக்கு களி நல்லா அந்த அரிசி அரிசியாக இல்லாமல் இருக்கும். நல்லா வேகட்டும். ரொம்ப ஹெல்த்தியானது, ரொம்ப ஈஸியான மெத்தடு. உங்களுக்கு அரிசி நொய் இல்லாட்டி ரவை யூஸ் பண்ணிக்கோங்க. அதே அளவில் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன் நான் அந்த களி இது பண்ணுறதுக்கு. இது தட்டு. உங்களுக்கு இந்த தட்டு இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி அந்த கீழே வச்சுருக்கேன் பாருங்கள், அந்த கிண்ணத்துலேயே தட்டினாலும் களி உருண்டை வந்துடும். இந்த டம்ளரில் தான் நான் தண்ணி எடுத்துக்கிட்டேன். இன்னும் கொஞ்சம் வேகணும் அரிசி. நல்லா கொஞ்சம் கொழைய வெந்தால் தான் அந்த மாவு கொட்டும் போது நல்லா கிளியராக வரும். நான் வந்து கோல் வச்சுருக்கேன், அதுக்காக களி கலாறதுக்காக கோல் வச்சுருக்கேன். நீங்கள் மத்தில் கூட திருப்பி மத்துலேயே கலாரிக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா வேகணும். இப்போ குழஞ்சியாச்சு, நல்லா குழஞ்சியாச்சு. இப்போ மாவு 3 கரண்டி நான் முன்னாடி எடுத்து வச்ச மாதிரி தான். 3 கைப்பிடி அரிசி எடுத்திருக்கேன். அதே மாதிரி 3 கரண்டி மாவு எடுத்திருக்கேன். 3 டம்ளர் தண்ணி. அது 300 ml இருக்கும் அந்த டம்ளர். நல்லா கொதித்து வரணும். அது நல்லா தெரியும் உங்களுக்கு, அந்த பதம் தெரியும். அது கொதிக்கும் போதே தண்ணி சுண்டின பதம் நல்லா கரெக்டாகவே தெரியும். அவ்வளோதான், இன்னும் கொஞ்சோண்டு. அவ்வளோதான், கரெக்டான பதத்துக்கு வந்தாச்சு. இப்போ எடுத்து கலாரிட வேண்டியது தான். உங்களுக்கு அங்கேயே வச்சு கலார கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னா கீழே எடுத்து வச்சு கூட கலாரிக்கலாம். நான் கலாரியாச்சு. இப்போ பதம் கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் அப்படி சப்போஸ் உங்களுக்கு கொஞ்சம் குழ குழன்னு போயிடுச்சுன்னா கொஞ்சம் மாவு சேர்த்துக்கலாம் அப்போதைக்கு.
அவ்வளோதான், கிளறிடுச்சு. இப்படி தான் இருக்கும். நான் வந்து கருப்பு கவுனி எடுத்துருக்கிறதுனால கொஞ்சம் டைட்டாக இருக்கும். நீங்கள் நார்மலாக ரவையோ இல்லை அரிசி நொய்யோ போட்டிங்கன்னா வந்து நல்லா சாஃப்டாக கொழ கொழன்னு இருக்கும். இது வந்து கஞ்சித்தன்மை அதிகங்கிறதுனால கருப்பு கவுனி அது கொஞ்சம் எனக்கு டைட்டாக இருக்கும். அவ்வளோதான். ரொம்ப ஈஸியான முறையில் சுலபமாக செஞ்சிடலாம் களி. ரொம்ப சத்தும் கூட. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் வந்து சின்ன சின்னதாக தான் செஞ்சுருக்கோம், கொஞ்சமாக செஞ்சுருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். உங்களுக்கு இந்த தட்டு மாதிரி இல்லைன்னா ஒரு கொடுங்கனான கிண்ணத்தில் போட்டு தட்டுனீங்கன்னாவே வந்துடும். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரெடி ஆயிடுச்சு களி. ரொம்ப ஹெல்த்தியான சாப்பாடு. கொஞ்ச நேரத்தில் சீக்கிரமாக செஞ்சிடலாம். இந்த பதத்தில் செஞ்சிங்கன்னா அடுத்த நாள் வரைக்கும் கூட இந்த களி வந்து எதுவும் ஆகாது. கொஞ்சம் குழ குழன்னு செஞ்சோன்னா அது ஒரு மாதிரி கெட்டு போன மாதிரி ஆகிடும் சீக்கிரமாக. அவ்வளோதான். பாருங்கள், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதோட கீரை குழம்பு, கறி குழம்பு இந்த மாதிரி வச்சு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கீரை குழம்பு களி ரொம்ப காம்பினேஷனாக இருக்கும் எப்போவுமே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணு.